Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான காலை பொழுதின் வேளைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை வைக்கிறார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சீயோன் குமாரத்தியே, குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூறு. மகிழ்ச்சி என்பது கர்த்தருக்குள் இருக்கிறது. இன்றைக்கு உலகத்து மனிதர்களும் ஆவிக்குரிய மனிதர்களாகிய ஜனங்களும் சொல்லுகிற வார்த்தை மகிழ்ச்சியே இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் துக்கமாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு இதுவரையிலையும் நல்ல காரியம் என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. எல்லாம் துக்கமாக இருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் வேதனைகள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூறு. கர்த்தருக்குள் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனோட வாழ்க்கையில எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். களிகூறுதல் என்றால் அநேக காரியங்கள் வேதாகமத்திலே நமக்கு சொல்லப்பட்டாலும், சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இங்கே தாவீது அழகாய் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூறும். களிகூறுதல் என்று சொல்லும் பொழுது தேவன் நம்மேல் வைத்த கிருபை, அந்த கிருபை நிமித்தமாய் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பு நிமித்தமாய் பெற்றுக்கொண்ட அபிஷேகம், தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகள், கர்த்தரை சார்ந்திருக்கும் போது கிடைக்கின்ற நம்பிக்கை, இவையெல்லாம் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய மனதிலே வருகிற ஒரு பூரிப்பு களிகூறுதல். நான் என் தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூறுகிறது. அன்னாள் என்கிற ஒரு சகோதரி 1 சாமுவேலில் பார்க்கும் பொழுது அவருடைய இருதயத்திலே களிகூறுதல் இல்லை, துக்கத்தின் நாட்கள், வேதனையின் நாட்கள். ஆனால் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே அங்க வார்த்தை வருகிறது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. அதுவரையிலும் இல்லாத ஒரு களிகூறுதல், அதுவரையிலும் இல்லாத ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சி அன்னாளுடைய வாழ்க்கையிலே ஆலயத்திலே வந்து கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து தன் குறைகளை தேவனிடத்திலே தெரியப்படுத்தும் பொழுது அந்த நாள் முதற்கொண்டு அன்னாளுடைய துக்கம் மாறி போனது, களிகூறுதல் உண்டாயிற்று. என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுதல் என்று அன்னாள் அதிகாரத்தோடு பேச ஆரம்பிக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பின் வல்லமையும் தேவனிடத்திலே நாம் கிட்டி சேருகிற அனுபவம் எப்போது நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியினாலும் பூரிப்பினாலும் எப்போதும் மகிழ்ந்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அதைத்தான் பவுல் எழுதும் பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தருக்குள் நாம் எப்படி இருக்க வேண்டுமானால் எப்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாய் ரட்சிப்பின் வல்லமையை பெற்றுக்கொண்டு கிருபைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் கர்த்தருக்குள் நாம் ஒவ்வொரு நாளும் வாழும் பொழுது அந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே களிகூறுதலை கொண்டு வருகிறது. துக்கமல்ல, சந்தோஷத்தின் நாட்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.